பாருங்க நண்டு. என்ன இது நண்டு நண்டு உழுது பாருங்க, எப்படி வரும் நண்டு.
கனவாலாம் போடலையா?
இறாலு சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாயிடுமே. ஆஹா
எவ்வளோ எவ்வளோ ஒரு கூழ்?
ஆஹா. வணக்கம் போல இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா இலங்கையில வந்துட்டு யாழ்ப்பாணத்துல தான் இருக்கும். அது நம்ம அலெக்சின் ராக்ஸ் அண்ணன் கூட தான் இருக்கோங்க. இன்னைக்கு எதுக்கு இலங்கைக்கு வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா இலங்கையில வந்துட்டு ஒரு ஸ்பெஷலான ஒரு கூழுங்க. அது ஸ்பெஷல் ட்ரெடிஷ்னலான ஒரு கூழு. இந்த கூழ் பேரை சொன்னாலும் எல்லாருக்கும் வாயிலிருந்து எச்சி ஊற ஆரம்பிச்சிருங்க. அப்படி என்னடா கூழு கூழு கீழுங்கிற, நம்ம ஊர்ல கிடைக்காத கம்மங்கூழ் கேவுர் கூழாடா, அதுக்கு கீழே வருமான்னு கேட்பீங்க. அதை விட வேற லெவலான ஒரு கூழுங்க. இது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒடியல் கூழுன்னு சொல்லுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒடியல் கூழுனா ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஊர் கடல் வாழ் கடல்ல இருக்கிற மீன், இறாலு, அப்புறமேட்டுக்கு பாத்தீங்கன்னா அந்த நண்டு இதெல்லாம் போட்டு கடல் வாழ் உயிரினங்கள்லாம் போட்டு செய்யற கூழுங்கட்டு. எனக்கே சொல்லும் போது நாக்கில் எச்சி ஊறுது. இப்போ போயிட்டு பார்த்துட்டு வந்தாங்க, வாசனை இருக்கு பாருங்கட்டு, கம்ம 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 கம்மன்னு வருதுங்க. நான் கூட வந்துட்டு எதோ கூழுனா வந்துட்டு வெஜிடேரியன் கூழுன்னு நினைச்சேன், இது நான் வெஜிடேரியன் கூழுங்க. இந்த ஒடியல்னா பாத்தீங்கன்னா இந்த வந்து பனங்கிழங்கு மாவு இருக்கு பாருங்க, அதுல இருந்து எடுத்து இந்த கடல்ல இருக்கிற மீன் நண்டு இதெல்லாம் போட்டு மொத்தமா கலந்து செய்யறதான் அந்த கூழு. இப்போ இதை தான் நம்ம சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். போய் சாப்பிடலாமாண்ணா?
போய் சாப்பிடலாம்.
நீங்க சாப்பிட்ருக்கீங்களா அது வரைக்கும்?
நாங்க நடுவில் சாப்பிடுவோம்.
அப்படியா? இது எவ்வளோ டேஸ்டா இருக்கும்? அது என்ன
அந்த டேஸ்ட் அது சொல்லல, நீங்க சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட்டை விட நல்ல சத்தான ஒரு சாப்பாடு.
சத்தான உணவு. எப்பா சொல்லும் போதே நாக்கில் எச்சி வருது. வாங்க போயிட்டு நம்ம சாப்பிடுவோம் முதல்ல. பாருங்க உள்ள பாருங்க, நம்ம ஊர்ல வந்துட்டு இந்த க பாருங்க ஒரு இடிஞ்ச பில்டிங்க்கு கீழே விற்கிறாங்க. எவ்வளோ பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்க.
எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
நம்ம ஊர்ல வந்துட்டு இடிஞ்ச பில்டிங் வந்துட்டு இல்லீகலான விஷயத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க, இங்க நல்ல விஷயத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வா உள்ள பாருங்க, கிழங்கு நண்டு இறாலு எல்லாம் வருதுங்க வெளியில. எப்பாடி இது ஃபுல்லா வந்துட்டு நம்ம இங்க பாத்தீங்கன்னா கூழ் குடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா பனை ஓலை வச்சிருக்காங்க. பனை ஓலை வந்துட்டு நம்ம ஊர்ல வந்துட்டு பனை ஓலைலாம் எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒரு கவரை கட்டி கொடுத்துறாங்க, இல்லைன்னா கப்பில் ஊற்றி கொடுத்துட்றாங்க. இப்போ வந்துட்டு இப்போ பனை ஓலையில தான் நம்ம வந்துட்டு கூழ் குடிக்க போறோம். வாங்க ஐயா, வாங்க.
இது இதுக்கு பேர் வந்து புலா
என்னண்ணா?
இது என்ன
புலா புலான்றது புலா.
ஓ, இதுக்கு பேரா? இதுக்கு பேர் பிலா.
பலா பலா
வாங்க, நாங்கள் ஊர்ல பனை மட்டையில செஞ்ச ஒரு ஓடுன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம்.
பீஸ் நிறைய போடுங்க.
எப்பா என்ன இது நண்டு நண்டு உழுது பாருங்க, எப்படி வரும் நண்டு, மீன் இறாலு.
கனவாலாம் போடலையா? இறால் இறால் ஐயா நல்லா இருப்பா, நிறைய போடுறாரு.
ஐயோ இவ்வளோ காணும் சாப்பிட்டா வயிறு ஃபுல்லாயிடுமே. ஆஹா
எவ்வளோ எவ்வளோ ஒரு கூழ்?
இருநூற்றம்பது இருநூற்றி ஐம்பது.
எவ்வளோ?
எழுநூற்றம்பது.
இருநூத்தம்பது ரூபாயா?
ஆ எழுநூற்றம்பது ரூபா ஒரு கூழ். எழுநூற்றம்பது ரூபா.
இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஆ
இரண்டு
இருநூத்தி ஐம்பது ரூபா.
இரநூத்தி ஐம்பது ரூபாயா?
ஆ
என்னென்ன சொல்றீங்க?
இருநூத்தி ஐம்பது ரூபா.
இது பாருங்க எவ்வளோ நண்டு எவ்வளோ இறாலு உள்ள போயிருக்கு பாருங்க. இரநூத்தம்பது ரூபாங்கிறாங்க. எங்க இங்கே பாருங்க எழுபது ரூபாய்க்கு நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு எழுபது ரூபாய்க்கு வாங்குறது. பாத்துங்க எத்தனை நண்டு இருக்கு பாருங்க, நாலு அஞ்சு நண்டு கிடக்கு, உள்ள இறால் கிடக்கு, மீனெல்லாம் அப்படியே வந்துட்டு நல்லா வெந்து போய் கிடக்கு, கிழங்கு கிடக்கு. இதெல்லாம் எப்படி சாப்பிடணும்? நீங்கள் சாப்பிடுங்க, டேஸ்ட் பாருங்க.
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
நீங்கள் அப்புறம் இன்னும் வாங்குங்க, அப்புறம் இன்னும் நீங்கள் சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
இல்ல நீங்க ஊத்துவாங்க.
ம் நல்லா சுடுது. இல்லை
ஒரு வாய் வாயில குடிச்சிட்டு என்ன டேஸ்ட்னு சொல்லுங்க.
கூழ் கையில் வந்துருச்சுங்க. இப்போ வந்து இந்த ஒடியல் கூழை வந்துட்டு நம்ம சுவைச்சு பார்க்க போகிறோம். ஆஹா ஆஹா செம்ம காரமாக அப்படியே நம்ம கருவாட்டு குழம்பு வாசனைலாம் இருக்குங்க உள்ள. கருவாட்டு குழம்பு, நண்டு குழம்பு எல்லாரோட வாசம் அப்படியே கலந்துருக்கு. ஏன்னா அதில் வந்துட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. மீன், அப்புறம் நண்டு, இறால்லாம் போட்டிருக்கனால அந்த டேஸ்ட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா பாருங்க, மரவள்ளி கிழங்கு கிடக்குது.
ப்ரோ மரவள்ளி கிழங்கு இது மச்ச கூழ் அப்படியே தூக்கி நண்டை விடு வாய்க்கு அடிங்க. ஆ ஆ ஆ காடுங்க.
ம் நான் ஒரு நீங்கள் ஒரு நண்டு எடுத்துங்க.
இது என்ன மஜ்ஜையா?
ம் நண்டுக்கு பேர் மச்சையா ப்ரோ?
மச்ச மச்ச மச்சம்ன்னு சொல்றாரு.
ம்
நான்வெஜ்ஜா மச்சம்னு சொல்லுவாங்க.
ஓ, மஜ்ஜம்பாங்க.
ம் பாருங்க, நண்டை வந்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான் நம்ம. ம் ஆஹா கூழ் குடிங்க,
எப்படி இருக்கு நம்ம கூழ்?
சூப்பராக இருக்கு ப்ரோ. நீங்கள் ஒரு நிமித்து நிமித்துங்க.
சுப்பும் நண்பால் ஒடியல் கூழ்
ம் ம் இல்லை, எல்லா இடத்துலையும் டிஃப்ரெண்ட் மாறுமா கூழோட டேஸ்ட்டு?
வேற லெவல்.
இல்லை இதே மாதிரி தான் இருக்குமா ப்ரோ?
இதே மாதிரி தான் இருக்கும், காரங்கள் மாறுபடும்.
காரம் மட்டும் மாறுபடும். இந்த ஒடியல் கூழில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு உடம்புக்கு ரொம்ப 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 சத்தான பொருள் தாங்க போட்டிருக்காங்க. எல்லாமே உடம்புக்கு ரொம்ப எனர்ஜி தர பொருள். ஏன்னா வந்துட்டு பனங்கிழங்கு வந்துட்டு சும்மா சாப்பிட்டாலே உடம்பு நல்லது. பனங்கிழங்கு மாவு, அப்புறம் மரவள்ளி கிழங்கு, அப்புறமேட்டுக்கு நண்டு, இறாலு, கனவா, அப்புறமேட்டுக்கு மீன் கீனு எல்லாத்தையும் போட்டு ஒரு அப்படியே ஒரு கூழ் மாரி, அதாவது நம்ம ஊரில் சூப்பு போடுவாங்க பார்த்தீங்களா, சூப்பு கிண்டுவாங்க பாருங்க, அந்த மாரி வந்து ரெடி பண்ணி அதில் கொல கொல கொலன்னு அப்படியே அருமையாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நண்டு பாருங்க, அப்படியே முழு நண்டாக கிடக்குங்க. நான் கூட நினச்சேன் நண்டு சும்மா இடிச்சு போட்டிருப்பாங்க, நாலு நண்டு அப்படியே ஓடு கிடக்கும்னு நினச்சேங்க. பாருங்க, முழு நண்டு, முழு இறாலு. ஊர்லாம் பார்த்தீங்கன்னா நண்டு சூப்பு ஃபேமஸ், நண்டு சூப்பு ஃபேமஸ்னு ஒரு சில இடங்களில் விற்பாங்க. நண்டு சூப்பில் போய் சாப்பிடணும்னு வச்சுங்களேன். ஏன்னா நண்டோட வாசனையும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஒரே ஒரு கொடுக்கு மட்டும் கிடக்கும், தண்ணி மாதிரி இருக்கும் இல்லையா. அதை வந்துட்டு அதே வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு நான் வந்துட்டு அந்த நண்டு சூப்லாம் நூற்றி இருபது ரூபா, நூற்றி பத்து ரூபாய்க்குலாம் சூப்லாம் குடிச்சிருக்கோம். ஏன் சாதாரண சிக்கன் சூப்பே இரநூறுவாய்க்குலாம் ஒரு சில இடத்துல விற்று நான் பார்த்துருக்கேங்க. அப்படி இருக்கையில் இவ்வளோ ஐட்டம்லாம் போட்டு இவங்க ஊர் ரேட்டுக்கு இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நம்ம ஊர் காசுக்கு எழுபது ரூபாய்க்கு இவ்வளோ கொடுத்தா நீங்கள் சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்க. நாலு நண்டு, இறாலு கீழு எல்லாம் போட்டு எழுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சரியான ஒர்த்து. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த ஒடியல் கூட வந்து ட்ரை பண்ணுங்க. இது எப்படி செய்கிறாங்கன்னு எங்களுக்கும் தெரியாது. நீங்கள் இந்த கேட்டிங்கன்னா இந்த உங்களுக்காக இது எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு, ஏன்னா எல்லாராலையும் இலங்கை வந்து சாப்பிட முடியாது.
செய்து வாங்க.
நாங்கள் வேணால் எப்படி செய்கிறோங்கிறத செஞ்சு காட்டுறோம். அடுத்த வீடியோவில் கூட நாங்கள் வந்து இந்த ஒடியல் கூட ரெடி பண்ணி நாங்கள் போடுறோம். அது எப்படி இருக்குன்னு நீங்களே வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா ஒடியல் மாவு, இந்த ஒடியல் மாவுலாம் கிடைக்கும், பனங்கிழங்கு மாவுலாம் நம்ம ஊர்லேயே நார்மலாக இப்போ கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த கூழில் வந்துட்டு என்னென்னலாம் போட்டு ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஐயாட்ட கேட்போம். கூழுக்கு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து சாப்பிட்றாங்க. அவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கன்னா கூழுக்கு. இப்போ நம்ம வந்துட்டு அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, ஃப்ரீயானவொன்னா நம்ம கேட்போம் என்னென்ன போட்டு செய்கிறாங்கன்னு.
இது புதுசா இருக்கு, கேள்விப்படுறோம் இப்போதான். ஒடியல் கூழுங்கிறதே கிடையாது.
சுப்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்கண்ணா, சூப்பரா இருக்கு, அருமையா இருந்தது. இந்த கூழ் வந்துட்டு இதுவரை நான் சாப்பிட்டதே இல்லை இந்த மாதிரி கூழ். அவ்வளோ சூப்பராக அந்த நண்டு, அந்த இறாலோட ஃப்ளேவர்லாம் அப்படியே பயங்கரமா இறங்கியிருக்கு.
நம்ம இந்தியாவில் ஒரு கூழ் கடை ஒன்று போடுவோமா
கண்டிப்பா இதெல்லாம் நாங்கள் ஆரம்பிச்சிரோம் பாருங்க. எங்க நாங்கள் ஹோட்டல் ஆரம்பிக்கிறதா ஒரு பிளான் இருக்கு. வாரத்துக்கு ஒரு தடவை இந்த கூழ். ஒடியல் பையா கிட்ட கேட்போம்.
ஐயா?
ஐயா, நீங்க எத்தனை வருஷமா அந்த ஒடியல் கூழ் ரெடி பண்றீங்க?
இப்போ ஒரு விஷயம்
ஒரு வருஷமா. இதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு சின்ன வயசுல எத்தனை வயசுல இருந்து தெரியும் இந்த ஒடியல் கூழ்?
அது வீடே நான் சின்ன வயதில் நடுவில் குடிக்கிறேன் கிழமை கிழமை.
அப்போ சின்ன வயசுல இருந்து தெரியுமா? இது இது என்னென்ன போடுறீங்க இந்த ஒடியல் கூழுக்கு?
எனக்கு கிழங்கு, பைத்தங்காய், விதையல், முருக்கமில்லை, கோபமில்லை, அடுத்த முசிட்டமில்லை, அடுத்த முருக்கமில்லை, அடுத்த இது குறிஞ்சா, அடுத்த இது என்ன நிலவாவை, என்ன என்ன முடக்கதான்.
ஆ ஆ ஆ முடக்கத்தானே போ.
ஆ
நீங்க பேசுறது தமிழ் எங்களுக்கு புரியுது.
ஆமா, முடக்க. நீங்க என்னென்ன சொன்னீங்கன்னு தெரியல, நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் இன்னொருத்தங்கள்ட்ட. ஆனா இவ்வளோ ஐட்டம் போடுறாங்க பாருங்க. இது இல்லாம இது இல்ல வேற என்னென்ன போடுறீங்க இந்த கடல் ஐட்டம்?
கடலிடம் நண்டு, இறால், மீன்,
ம் மீன்,
பல மீனும் ஏற்படும். ஒரு மீன் இல்லை.
ஆ நிறைய வகை மீன்.
சுங்கன் போடுவோம், சூட போடுவோம், அது மாதிரி வார மீன்லாம் போடுவோம். கரு கருவாடு.
கருவாடு போடுவீங்க? கருவாடு போடுவீங்களா? அப்பா பாத்தீங்களாங்க எவ்வளோ ஐட்டம் போட்டு இந்த கூழ் ரெடி பண்றாங்க பாருங்க. எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ அளவுக்கு கூட்டத்தை வந்துட்டு நான் எங்க பார்த்துருக்கேன்னா, நம்ம ஊரு அரசு கடையில பார்த்துருக்கேன், ஒயிட் ஷாப்ல. அவ்வளோ கூட்டம் இருக்கும், கும்ப கும்பலா வாங்கிட்டு போவாங்க, உட்காந்து அடிப்பாங்க. ஆனா இவ்வளோ கூட்டம் இந்த ஒடியல் கூழுக்கு நான் இங்கே தாங்க பார்க்குறேன். வர்றாங்க, அந்த இந்த இலையை எடுக்கிறாங்க, கூழை வாங்குறாங்க, கும்ப கும்பலா உட்காந்து அடிக்கிறாங்க. இந்தியாவில் வந்து இந்தியா ஃபுல்லாவே சொல்லலாம், தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய கெட்ட விஷயங்கள் வந்துட்டு இது கெட்ட பழக்கம், கெட்ட விஷயங்கள் எக்கச்சக்கமாக நம்ம அடிக்கடி நியூஸ் எல்லாம் கேட்குறோம். ஆனால் இங்கே வந்ததுலேருந்து பார்க்குற வரைக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஊருங்க. எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அவ்வளோ அளவுக்கு வந்துட்டு ஒரு கெட்ட விஷயம் எதுவுமே நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் பார்க்கல. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ஊருன்னு தான் சொல்லணும். சாதாரணமாக ஒரு பைக்கில் போகிறது முத கொண்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எத்தனை பேர் போனாலும் ஹெல்மெட் போட்டு போகிறாங்க. ரொம்ப க்ளீனாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இங்கே நான் பார்த்த வரைக்கும் இந்த இங்கே நாங்கள் ரெண்டு மூணு ஒயின் ஷாப்புக்கு நான் போகிற வழியில் பார்த்துருக்கோம். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஈ காக்கா கூட காணும், சும்மா வெறிச்சோடி கிடந்தது. ஆனால் நம்ம ஊர் கடை வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு மூடுறாங்க. அது வரைக்கும் கூட்டம் நிற்கவே நிற்காது, அவ்வளோ கூட்டம் இருக்கும் இங்கே. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா இந்த இடத்துக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது ஒடியல் கூழுக்கு. நீங்கள் கேட்டிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், இந்த ஒடியல் கூழ் எப்படி ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்காக நாங்கள் வந்துட்டு ஒடியல் கூழ் நாங்களே ரெடி பண்ணி இங்கே இருக்கிற நல்லா செய்கிறவங்கள்ட்ட போயிட்டு கேட்டு எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்காக வந்துட்டு வீடியோ எடுத்து போடுறோம். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye. மணி வரை கிடைக்கும் இந்த ஒடியல் கூழ்?
ரெண்டு மணி மட்டும் கிடைக்கும்.
ரெண்டு மணி வரைக்கும்.
ம்.
பாருங்க, நண்டை பாருங்க. பரவாயில்ல, இதில் கிழங்கு நிறையா இருக்கு. போன தடவை நண்டு நிறையா இருந்தது.
மொத்தமாக செய்துட்டு. ஆனால் இது என்னன்னு சொன்னால் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக தண்ணியா வீட்டிலே.